ஹாய் ஹலோ நண்பா, India versus Bangladesh test series நம்ம எல்லாருக்கும் நடந்துட்டு இருக்கிறது தெரியும். பங்களாதேஷ் சுற்றுப்பயணமாக ரெண்டு டெஸ்ட் ப்ளஸ் மூணு டி டுவெண்ட்டி விளையாட இந்தியா வந்திருக்காங்க. முதல் டெஸ்ட் நம்ம சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்து முடிஞ்சது. இதில் இந்தியா தான் வெற்றி பெற்றிருந்தது. இதோட ஆட்ட நாயகனா திரு அஸ்வின் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தார். ரெண்டாவது டெஸ்ட் கான்பூர் கிரீன் பார்க் மைதானத்தில் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு நடைபெறுது. இது ஸ்போர்ட்ஸ் எயிட்டீன் ப்ளஸ் ஜியோ சினிமாவில் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுது. நெக்ஸ்ட் வாங்க நம்ம பிச் ரிப்போர்ட் பார்க்கலாம். கான்பூர் பிச் ரிப்போர்ட் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸான பிச் தான். ஸோ இது இந்த கான்பூர் பிச்சில் இது வரைக்கும் இருபத்தி மூணு டெஸ்ட் போட்டிகள் நடந்திருக்கு. அதில் ஏழு முறை முதலில் பேட்டிங் செய்தவங்க தான் அந்த அணி தான் வின் பண்ணியிருக்காங்க. மூணு முறை முதலில் பந்து வீசிய அணிகள் வின் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட ஆவரேஜ் ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ செவன்ட்டி தான். இந்த ஸ்டேடியத்தோட அதிகபட்ச ஸ்கோர் அப்படின்னா அறுநூத்தி எழுபத்தாறு தான். அதுவும் India versus Bangladesh match, India versus Sri Lanka மேட்சோடது. Next வந்து நம்ம ப்ராபபிள் லெவன் பார்த்துடலாம். இந்தியாவோட லெவன் பார்க்கலாம். ரோஹித் சர்மா அண்ட் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேருமே ஓப்பன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கில் வந்து ஒன் டே ஒன் இறம்பாரு. செகண்ட் டவுன் நம்ம விராட் கோலி இறம்புவார். நெக்ஸ்ட் ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், ஜடேஜா, அஸ்வின், குல்தீப் யாதவ், ஆகாஷ் தீப் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று ஆகாஷ் தீப் வெளியே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பும்ரா, சிராஜ் இந்த லெவன் தான் இருக்கும். ஏன்னா பிச் கண்டிஷனை பொறுத்தளவுக்கு ஆகாஷ் தீப் உள்ளையா இல்லை குல்தீப் அதை உள்ளையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் பங்களாதேஷோட லெவனை பார்க்கலாம். பங்களாதேஷோட லெவன் வந்து ஓப்பன் வந்து ஹத்மன் இஸ்லாம், ஷாகிர் ஹசைன், ஷாண்டோ கேப்டன், அப்புறம் முமி முகிமுல் ஹசன், முஷ் முஷ்பிகர் ரஹீம், ஹசிஃபுல் ஹசன், லிட்டன் தாஸ், மொஹந்தி ஹசன், தஸ்கின் அகமது, ஹசன் மஹமூத், நாகித் ராணா. ஸோ இந்த லெவன்ஸ் அப்படியே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கப்படுறோம். பார்க்கலாம் நாளைக்கு என்ன மாதிரி லெவன்ஸும் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விராட் கோலி இந்த மேட்ச்சில் ஹண்ட்ரட் அடிப்பாரா அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பங்களாதேஷ் இந்த மேட்சை வின் பண்ணி சீரீஸை சமன் பண்ணுவாங்களான்றதையும் நம்ம பார்த்தோம், பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான கிரிக்கெட் சம்மந்தமான வீடியோக்கள் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.